யாரை கேட்குறது? சடவுனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஈரம் இருக்குதுல்ல காடு.
காடா தொலையா தள்ளி போடும்.
சரிங்க மேடம், நீங்கள் சொன்னால் சரி.
பாரும்மா எப்படி சொல்கிறாருன்னு உரம் போட்டுட்ருக்குறாரு. கிண்டல் பாருங்க என்னை எப்படி பண்ணுறாரு. நைட்டு கும்மியே அடிக்க முடியலம்மா, முதுகு வலி. ஒவ்வொரு செடியாக சாகுது. அங்கே ஒன்று செத்து போச்சு ஒரு காற்றுக்கு ஆடி ஆடி. பாவச்செடிக்கு உரம் வைக்கிறோம். என்ன பண்ணுறோம்? நான் வந்து வேலை வாங்குறேன், எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்கிறார். சடோனாக இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. சரி, ஈரம் இருக்குது லேம்மா
இன்னைக்கு எங்க வியாழக்கிழமை, புதன்கிழமை, இன்னைக்கு தடவும் வராது.
வராது. என்ன தெரியல, கரண்ட் நீ எங்கேயாவது வேலை வேலை செய்கிறாங்களா? என்னம்மா சாப்பாடு? நான் பூ பூத்துருச்சு, பிஞ்சு விட்டுருச்சு.